எங்களுக்கு எங்களை வாழ்வாதாரத்தையும் வாழ்வையும் மீட்டு கொடுக்குற இந்த கூலியை நிரந்தரம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
ஆனால் நீங்கள் நான் கூலி படம் பார்த்தேன், கூலி நல்லா இருக்குது அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் எப்படி பார்க்கணும்?
ஓகே.
அப்போது உங்களோட திமிரு தானே பார்க்கணும். இது திமிரா தானே தெரியப்படுது அது. அப்போ நீங்கள் உண்மையிலே நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கணும்? அப்போ உங்களுக்கு எது முக்கியம் எது முக்கியம்னு இதுலேருந்தே தெரியுது.
ஓகே.
மக்களோட பிரச்சனையை தவிர வேறு ஏதோ ஒரு பொழுதுபோக்கு தான் உங்களுக்கு பெருசாக தெரியுது. உண்மையிலே நீங்கள் அந்த இடத்துல இருந்தீங்கன்னா அந்த பத்து நாள் ரெண்டாவது நாளே வந்துட்டு என்னம்மா அவங்க பிரச்சனை, இல்லைம்மா இதெல்லாம் இப்படி இருக்குது, இதை உடனே எடுக்க முடியாது, இது அரசோட கொள்கை முடிவு, உங்களுக்கு பண்ணால் பாக்கி பத்து மண்டலத்துக்கு பண்ணுற மாதிரி இருக்கும், இது அடுத்தவங்க கௌத்தவங்க பண்ண முடியாது, கொஞ்சம் டைம் கொடுங்க, நாங்கள் பேசுகிறோம், உங்களுக்கு எப்படி நாங்கள் மேட்ச் பண்ண முடியும்னு பார்க்குறோம்.
ம்.
இருபத்தி மூணாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தீங்க, பதினஞ்சாயிரம் ரூபா தான் வந்து இவன் கொடுப்பேன்னு சொல்கிறான்.
ம்.
அவங்க கொடுத்த ஒரு தனியார் துறை, நான் பேசுகிறேம்மா, இந்த தனியார் துறையிடம் பேசி அவங்களுக்கு கொடுக்க வச்சு இருபத்தி மூணாயிரம் உங்கள் சம்பளம் இருக்கும், உங்களுக்கான பென்ஷன் பிஎஃப் ஸ்கீம் எல்லாமே இருக்கும், அவங்கக்கிட்ட நீங்கள் வேலை செஞ்சாலும் நாங்கள் உங்களோட வேலைக்கு உத்தரவாதம் தரோம் அப்படின்னு ஒரு கொலாட்ரல் கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுத்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்குது.
ம்.
இதெல்லாம் எதுவுமே நீங்கள் செய்ய மாட்டீங்க. கூலி படம் ஆடியோக்கு போவீங்க, பின்பக்கமாக போவீங்க, படத்தை பார்த்துட்டு ட்விட்டு போடுவீங்க, படம் நல்லா இருக்குது கூலி சூப்பர்னு போடுவீங்க. அப்போ எந்த கூலியை நீங்கள் எந்த மாதிரி கேவலப்படுத்துறீங்கன்னு பாருங்கள்.